நான் வந்து ஒரு அக்கா கேரக்டர்லேயே தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்றேன்.
இல்லையா, அப்படி கிடையாது. எல்லாத்தையும் போட்டேன், கம்மல் போட மறந்துட்டேன் போல இருக்கு. அதனால சரி போற வழியில வாங்கிடலாம்னு நினைச்சேன் ஐயா. அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ டப்பிங் பேசிட்டு வர்ற வழியில அந்த ஆட்டோக்காரனு கலகலகலன்னு பேசிட்டு இருந்தாரு, மறந்துச்சு கம்மல்.
ஆட்டோக்காரர்கிட்ட கலகலப்பா பேசிட்டு இருந்தீங்க.
ஆமா.
ஆட்டோக்காரர் சந்தோஷமா இருப்பாரு, அக்கா படத்துல பாக்குற மாதிரியே பேசுறாக்கா நீ அப்படின்னு.
ஆமா, எங்க ஊருக்காரரு. அதுல வந்து எனக்கு எல்லாம் மறந்துட்டு, சரி அதான் வந்து இப்படியே உட்காந்துட்டோம். அதனால இதை வந்து வேற மாதிரி அக்கா ஏதோ சோகத்தில் இருக்கிறார் அப்படின்னு போட்டுறாதீங்க ஐயா. எல்லாரும் இப்ப நான் வந்து
அதை என்னால போடவே முடியாது. அக்கா என்ன, அக்கா தற்போது சோகத்தில் இருக்கானா ஐயோ அப்படின்னா அப்புறம் எங்க அக்கா சோகத்தில் இருக்காருன்னு போடுறது.
இல்லையா, நிஜமாலுமே இப்ப நிறைய இடத்துல பேட்டிக்கு கூப்பிடுறாங்கல்ல, நான் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் அந்த தலைப்பை பார்த்தோன்னே எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. ஏதோ ஆவேசத்தில் பேசிய தீபாக்கா, அது நான் எப்படி ஒண்ணுமே பேசலையே ஐயா. இல்ல கவலையை கொட்டி தீர்த்து தீபாக்கா அப்படின்னா தான் அதை பார்ப்பாங்கன்னு இவங்களா ஒரு கற்பனை பண்ணிட்டு அப்படி போடுறாங்க. நீங்களாவது
நான் என்ன போடணும்னா தீபாக்கா நீங்களே பார்த்துக்கங்க அப்படின்னு இல்ல.
அப்படியே போட்டிருக்கய்யா.